நெல்லிக்காய் வைட்டமின் சி சத்தை வளமாக கொண்டது. ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஏராளமான மருத்துவ நன்மைகளை கொண்டது. ஆனால் நெல்லிக்காயை பச்சையாக சாப்பிட விரும்பாதவர்களுக்கு மதிப்பு கூட்டி கொடுக்கலாம். உதாரணமாக பழரச பானமாக, தேன் நெல்லியாக, பழப்பாகு வடிவமாக மதிப்பு கூட்டும்போது நிச்சயம் எல்லோரும் விரும்பி உண்பார்கள். கோவை வேளாண்மை பொறியியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் அறுவடை பின்சார் தொழில்நுட்ப மையமானது நெல்லிக்காயை மதிப்பு கூட்டுவது பற்றி கற்றுத்தருகிறது. இது பற்றி அறுவடை பின்சார் தொழில்நுட்ப மையத்தின் சார்பில் இணை பேராசிரியர் முனைவர் கீதா அவர்கள் செயல்முறை விளக்கமாக செய்து காட்டினார். இந்நிகழ்ச்சி Uzhave Ulagu நிகழ்ச்சியின் மதிப்பு கூட்டு பகுதியில் இடம்பெறுகிறது. வாருங்கள் பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ப கீதா, இணை பேராசிரியை, அறுவடை பின்சார் தொழில்நுட்ப மையம், வேளாண் பொறியியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர். இன்று நெல்லியிலிருந்து மதிப்பூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பது எப்படி என்பது பற்றி பார்க்கலாம். நெல்லிக்காய் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகம் வர்றது வந்து அதிக மருத்துவ குணம் கொண்டது அப்படின்னு சொல்கிறோம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தற்போதுள்ள சூழ்நிலையில் கொரோனா வைரஸ் அதிகமாக இருக்கிற காலகட்டம் இந்த ஒரு இது. இப்போ வந்து நெல்லிக்காய் பயன்படுத்துதல் வந்து மிக முக்கியமான ஒன்று. நெல்லிக்காயில் எதனால் அப்படி பார்த்தோன்னா, வைட்டமின் சின்னு சொல்கிற அஸ்கார்பிக் அமிலம் அதிக அளவில் நெல்லிக்காயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நெல்லிக்காயில் மிக அதிக அளவில் இருக்குது. அதனால் நெல்லிக்காய் வந்து மிக சிறந்த உணவாக கருதப்படுது. இந்த நெல்லிக்காயை வந்து நம்ம தினசரி உணவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிக அளவில் நம்மளுக்கு கிடைக்கும். நெல்லிக்காய்கள் வந்து பொதுவாக நல்ல தரமான நெல்லிக்காய்களை தான் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். பொதுவாக என்னென்னா, வீட்டிலெல்லாம் செய்யும்போது என்ன பண்ணுவோன்னா, ஒரு சைடு நம்மளுக்கு அழுகிருந்து அப்படின்னா அந்த பகுதியை மட்டும் எடுத்துட்டு மீதி பயன்படுத்துவோம். அந்த மாதிரி இல்லாமல் நெல்லிக்காய்கள் நல்ல தரமான நெல்லிக்காய்களாக நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ என்னென்ன விதமான பொருட்கள் நெல்லிக்காயில் நம்ம தயார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லி பழரச பானங்கள், அதாவது குடிக்கக்கூடிய பானங்கள் சர்க்கரை சாறு சேர்த்து பண்ணலாம். அதற்கடுத்து நெல்லி மிட்டாய், அதாவது நெல்லி கேண்டி அப்படின்னு சொல்லுவோம், அம்லா கேண்டின்னு ம வெளியில் எல்லாத்துக்கும் தெரியும், அது தயார் பண்ணலாம். தேன் நெல்லி மிகவும் பிரபலம். தேன் நெல்லி வந்து உங்களுக்கு ஈஸியாக நம்ம வந்து பயன்படுத்தலாம், அது தயாரிக்கலாம். அப்புறம் நெல்லி துருவல்கள், அதாவது பாக்குக்கு பதிலாக நெல்லியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து நெல்லி ஜாம், தமிழில் வந்து பழப்பாகு அப்படின்னு சொல்லுவோம், அதை வந்து நம்ம தயாரிக்கலாம்.
நெ நெல்லியோட இஞ்சி உங்களுக்கு தெரியும், நல்ல மருத்துவ குணம் வாய்ந்தது. இஞ்சி, எலுமிச்சை இது மூன்றும் த சேர்த்து பழரச பானங்கள் தயாரிக்கலாம். அது கொரோனா வைரஸ் போன்ற காலங்களில் மக்களுக்கு உகந்த பானமாக கருதப்படுகிறது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம எளிய முறையில் தயார் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து தொழில் முனைவோர், விவசாயிகள் மற்றும் சிறு தொழில் புரிபவர்கள், தென் சுய உதவி குழுக்கள் ஆகியோர்களுக்கு நாங்கள் பயிற்சியும் அளித்து வருகிறோம். என்னென்ன மாதிரி பயிற்சி கொடுத்து வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழரச பானங்கள் தயாரிப்பது எப்படி, அடுமனை பொருட்கள் தயாரிப்பது எப்படி, சாக்லேட்ஸ் தயாரிப்பது எப்படி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா பொருட்கள், ஊறுகாய்கள் தயாரிப்பது எப்படி, முக்கியமான பொருட்களான இப்போ நெல்லியிலிருந்து மதிப்பூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பது எப்படி, நோனி எல்லாத்துக்கும் இப்போ வந்து ரொம்ப அது கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குது, அதிலிருந்து தயாரிப்பது எப்படி, தென் நாவல் பழத்திலிருந்து பொருட்கள் தயாரிப்பது எப்படி, இது போன்று பல பயிற்சிகள் வந்து இந்த துறையில் நாங்கள் வந்து அளித்து கொண்டு வருகிறோம். அதுக்கு வந்து கட்டண பயிற்சியாக தான் நாங்கள் வந்து கொடுக்குறோம். அதற்கு வந்து கையேடு, சான்றிதழ் இது ரெண்டும் நாங்கள் வந்து வர பயிற்சியாளர்களுக்கு கொடுக்குறோம். இதை வச்சு நிறைய பேர் தொழில் தொடங்கி அதில் வந்து லாபம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தொழில் முனைவோர்களுக்கு பயிற்சி அளிக்கும் போது நாங்கள் எப்போவுமே சொல்கிற ஒரே ஒரு இது வந்து குவாலிட்டி, நல்ல தரமான பொருளாக தயார் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் உணவுப் பொருட்களுக்குன்னு பார்த்திங்கன்னா தரச்சான்றிதழ் வந்து யார் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்எஸ்ஏஐன்னு சொல்லுவோம். அதாவது Food Safety Standards Authority of India. அவங்க கிட்ட இருக்கிற லைசன்ஸ் வாங்குறது எப்படி, அதோட உரிமம் பெறது எப்படி, அந்த மாதிரியும் நாங்கள் வந்து சொல்லி கொடுக்குறோம் பயிற்சி தயாரிப்பின் போது. ஸோ இதற்கு வந்து நீங்கள் யாரை அணுகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேராசிரியர் மற்றும் தலைவர், அறுவடை பின்சார் தொழில்நுட்ப மையம், வேளாண் பொறியியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர். அலைபேசி பூஜ்ஜியம் நாலு ரெண்டு ரெண்டு ஆறு ஆறு ஒன்று ஒன்று ரெண்டு ஆறு எட்டு. ஸோ இந்த அலைபேசியை நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய விவரங்கள் வந்து கொடுப்பாங்க. ஸோ என்னென்ன நாளில் நாங்கள் பயிற்சிகள் கொடுக்குறோங்கிற டீட்டெயிலையும் அவங்க வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அதோடு நாங்கள் பட்டய படிப்பும் உணவு பதப்படுத்துதல் மற்றும் தொழில்நுட்பங்களில் கொடுக்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷ கோர்ஸ், அதில் வந்து எப்படி ஜாம் தயாரிக்கிறது, அப்புறம் இறைச்சி எப்படி பதப்படுத்துறது, அதுக்கப்புறம் சிறுதானியங்கள் தானிய வகைகள் எப்படி பதப்படுத்துறது, எல்லாத்த பற்றியும் நாங்கள் வந்து அதில் அவங்களுக்கு பட்டய படிப்பு சான்றிதழோடு நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து இங்கே யார் வேணாலும் வந்து படிக்கலாம். அது வந்து தொலைதூர கல்வி இயக்கம் மூலமாக தான் நடைபெறுகிறது. ஸோ நிறைய பேர் இப்போ எடு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஐடியில் இருக்கிறவங்க நிறைய பேர் அதுலேருந்து இங்கே வராங்க. டாக்டர் ரெண்டு மூணு பேர் இங்கே வந்து இதில் படிச்சிருக்காங்க. எல்லாமே வந்து தொழில்நுட்பங்கள், அதாவது உணவியல் தொழில்நுட்பங்கள் மூலயமா நம்ம வந்து நிறைய சாதிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் வராங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு நல்ல உபயோகமான ஒரு பட்டய படிப்பாக இருக்கிறது. நெல்லிக்காய் பிளெயின் ஜூஸ் எப்படி தயாரிப்பதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் ஒரு கிலோ. இந்த நெல்லிக்காயை வந்து நல்ல தரமான நெல்லிக்காயை நம்ம வந்து தேர்ந்தெடுத்துக்கணும். இதுக்கப்புறம் மிக்சி, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோன்னா நல்லா மிக்சி வந்து நல்லா தரமானதாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து என்ன வேணும் பாட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அடுப்பு, தெர்மாமீட்டர் கண்டிப்பாக வேணும் நம்மளுக்கு இதுக்கு. அதுக்கப்புறம் இந்த ஜூஸை வந்து கொதிக்க வச்சு பண்ணுறது தான். இது வந்து ரொம்ப சிம்பிளான டெக்னிக் தான் இந்த இதில் வந்து யூஸ் பண்ணுறோம். நெல்லிக்காய்கள் வந்து தரமான நெல்லிக்காய்களை தேர்ந்தெடுத்துட்டு அதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, தண்ணியில் முதல்ல வந்து கழுவிக்கணும். இந்த தண்ணி வந்து நம்ம வீட்டில் என்ன மாதிரி சொல்லுவோம்னா போர்ட்டபிள் வாட்டர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தண்ணியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அல்லது பெரிய இண்டஸ்ட்ரி லெவலில் நீங்கள் பெரிய அளவில் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆர்ஓன்னு சொல்லுவோம், ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் ப்ராசஸ் பண்ண தண்ணியில் நம்ம வந்து பயன்படுத்தலாம். போர்ட்டபிள் வாட்டருங்கிறது நீங்கள் எஃப்எஸ்எஸ்ஏஐ சைட்டில் வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா போர்ட்டபிள் வாட்டருக்கு என்னென்ன குவாலிட்டின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த தண்ணியை வந்து நம்ம செக் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு வந்து நம்ம இது பண்ணணும். இப்போ வந்து நல்லா இந்த தண்ணியில் கழுவிக்கிறோம். கழுவிட்டு இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெல்லிக்காயில் வந்து கொட்டையை வந்து நம்ம எடுத்துடணும். கொட்டையை எடுத்துட்டு நம்ம வந்து இதை பயன்படுத்தலாம்.
இப்போ இதில் தண்ணி வந்து குறையக்கூடாது அடியில் உள்ளது. இப்போ இந்த டெம்பரேச்சர், இது தெர்மாமீட்டர் நம்ம வந்து வச்சுருக்கோம். இந்த தெர்மாமீட்டர் வந்து டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கிற மாதிரி தெர்மாமீட்டர் வந்து வச்சுக்கலாம். இந்த தெர்மாமீட்டரில் வந்து நைன்ட்டி, அதாவது எயிட்டி டிகிரி செல்சியஸ் வந்து வரணும். எயிட்டி டிகிரி செல்சியஸில் வந்து ஒரு இருபது நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சுருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து இன்னும் எயிட்டி டிகிரி செல்சியஸில் வந்து ஒரு இருபது நிமிஷம் வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ எண்பது டிகிரி செல்சியஸில் இருபது நிமிஷம் வந்துருச்சு. நம்ம இப்போ இந்த ஜூஸை எடுத்து நல்லா ஆற வச்சுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஆற வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப நிறைய இருந்தது அப்படின்னா இதில் வந்து நீங்கள் அடியில் வந்து ஒரு பெரிய பேசினில் தண்ணி வச்சுட்டு அது மேலே வச்சுட்டு ஃபேன் போட்டு விட்டுடலாம். இல்லை கம்மியாக இருக்குது அப்படின்னா ஜஸ்ட்டு ஃபேனை மட்டும் போட்டுட்டு நீங்கள் நல்லா ஆற விட்டுடலாம். ஸோ இதுக்கிடையில் இது இப்போ வந்து நம்ம இவ்வளோ தான் இந்த ப்ராசஸ் வந்து முடிஞ்சுது. இதுக்கு வந்து இது நம்ம எப்படி பாட்டிலில் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பாட்டில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மைக்ரான்ஸ் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து ஃபுட் கிரேடு உள்ள பாட்டில்ஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணோம். எப்போவுமே ஸ்குவாஷ் அந்த மாதிரி ஜூஸஸ்க்கு வந்து நாங்கள் எடுக்கிறது வந்து எழுநூறு எம்எல் கெப்பாசிட்டி உள்ள பாட்டில் தான் நம்ம வந்து எடுப்போம். இந்த பாட்டில் வந்து இப்போ கண்ணாடி பாட்டிலாக இருந்ததுன்னா கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா சோப்பு வச்சு வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து ஹாட் ஏர் ஓவனில் நல்லா நூறு டிகிரி செல்சியஸ்க்கு ஒன் ஹவர் வைக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வீட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா பாட்டிலை நல்லா கழுவிட்டு நல்லா வெயில், மொட்டை மாடி வெயிலில் உள்ள நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது பிளாஸ்டிக் பாட்டில் அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை பொறுக்கிற அளவு சூடுள்ள தண்ணி அதில் வந்து இது வந்து பொட்டா சோடியம் மெட்டாபைசல்ஃபைட். ஸோ இந்த சோடியம் மெட்டாபைசல்ஃபைட் அளவு கிடையாது, ஜஸ்ட்டு நான் வந்து இதில் கலந்துக்கிறேன். கை பொறுக்கிற அளவு சூடு இருந்தால் போதும், நிறைய வந்து தேவையில்லை. ஸோ இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம இந்த பாட்டிலில் ஊற்றிக்கிறோம். நம்ம மாதிரி பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி கமுத்தி வச்சுக்கலாம். ஸோ அப்படி வைக்கும்போது இருக்கிற தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். இன்னொன்று, இது வந்து சோடியம் மெட்டாபைசல்ஃபைட் அப்படிங்கிறதுனால இதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ், அதாவது நுண்ணுயிரிகள் வராமல் உங்களுக்கு வந்து தடுத்துரும். அப்போ அதோட இது வந்து ஆறு மாதம் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து இப்போ பாட்டில் வந்து க்ளீன் பண்ணிட்டோம். அதே மாதிரி இதுக்கு வந்து மூடி மூடியையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணியிலேயே ஜஸ்ட்டு போட்டுடலாம். இப்படி போட்டுட்டு இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு இது நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சோடியம் மெட்டாபைசல்ஃபைட். இது எஃப்எஸ்எஸ்ஏஐ ரெக்யர்மெண்ட் படி த்ரீ ஃபிஃப்டி பிபிஎம் ஒரு கிலோ ஜூஸுக்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதை வந்து நேரடியாக நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. தேவையான அளவு எடுத்துட்டு அதை வந்து ஜூஸில் நம்ம வந்து ஊற்றிக்கணும். இப்போ ஜூஸில் இதோட இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு, இப்போ வந்து நான் சொன்னேன் த்ரீ ஃபிஃப்டி பிபிஎம் அப்படின்னு சொன்னேன், அது வந்து பத்து லட்சத்தில் ஒரு பங்கு வரும். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு ஒரு சிட்டிகை எடுத்துட்டோன்னா போதும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்த இதை வந்து இந்த ஜூஸில் கலந்துக்கிறோம். கலந்து இதை நல்லா கலக்கி விட்டுக்கிறோம். அதுக்கடுத்து என்ன பண்ணுறோன்னா, இப்போ பாட்டிலில் வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். ஃபில் பண்ணுறதுக்கு அந்த கேஎம்எஸ் போட்டு வச்சுருந்த தண்ணியிலேயே நம்ம வந்து இந்த ஃபனலையும் நல்லா கழுவிக்கிறோம். ஸோ ஏன் அப்படின்னு சொல்கிறோம், ஒவ்வொரு பாயிண்ட்டும் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா சீக்கிரம் கெட்டு போக ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ வந்து நம்ம சாரி பாட்டிலில் நம்ம வந்து இதை ஃபில் பண்ணலாம். பாட்டிலில் ஊற்றும் போது எப்போவுமே அந்த டூ சென்டிமீட்டருக்கு ஹைட் இருக்கிற மாதிரி வச்சு மட்டும் ஊற்றுனா பரவாயில்ல. ஏன்னா இந்த மாதிரி நுரை வந்து ரொம்ப நிறைய வரக்கூடாது.
இருக்கும். இப்போ இது வந்து விற்பனைக்கு தயாராக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம லேபிள் ஒட்டி நம்ம வந்து விற்பனைக்கு விற்கலாம். இங்கே வந்து இது நாங்கள் எவ்வளோக்கு விற்கிறோன்னா இரநூத்தி அறுபது ரூபாய் ஒரு பாட்டில் அப்படிங்கிற விலைக்கு நாங்கள் இங்கே விற்பனைக்கு வைக்கிறோம். இப்போ நெல்லிக்காய் அம்லா பிளெயின் ஜூஸ் எப்படி பண்ணுறதுங்கிறது பார்த்தோம். அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காயிலேருந்து ஜாம் எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். தமிழில் அதை நாங்கள் பழப்பாகு அப்படின்னு சொல்லுவோம். நெல்லிக்காய் ஜாம் தயாரிக்க பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் நல்லா தரமுள்ள நெல்லிக்காயாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சர்க்கரை. சர்க்கரை வந்து நீங்கள் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். வெள்ளை சர்க்கரையும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். நான் இங்கே வந்து ஆனால் இந்த சர்க்கரை பயன்படுத்தி தான் செய்ய போகிறோம். ஸோ இந்த சர்க்கரை, அதுக்கடுத்து சிட்ரிக் அமிலம், அதாவது சிட்ரிக் அமிலம்னு சொல்லுவோம், பவுடர் மாதிரி தான் இருக்கும். இதை வந்து லெமன் சால்ட் அப்படின்னும் சொல்லுவோம். இது வந்து எடுத்துக்கணும். அதுக்கடுத்து வந்து பெக்டின். இந்த பெக்டின்ங்கிறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாம் வந்து செட் ஆகிறதுக்கு கமர்ஷியலாக பண்ணும்போது நம்மளுக்கு இந்த பெக்டின் வந்து சிறிதளவு சேர்த்தா தான் ஜாம் வந்து நல்லா அதோட கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஸோ அதுக்காக ஜாம் வந்து சேர்க்குறோம். ஸோ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காயை வந்து நம்ம தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து ஆனந்தி இவங்க வந்து இதை எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறாங்க. ஒரு கிலோ அரைச்ச நெல்லிக்காய் விழுது இருக்குன்னா அதுக்கு வந்து சர்க்கரை வந்து நம்ம முக்கால் கிலோலேருந்து ஒரு கிலோ எடுத்துக்கலாம். சிட்ரிக் அமிலம் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு கிராம் போட்டுக்கலாம். பெக்டின் வந்து ஒரு பர்சன்டேஜ்னு சொல்லுவோம், அதாவது ஒரு கிலோ விழுதுக்கு பத்து கிராம் கூட நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா நெல்லிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு வேக வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெல்லிக்காயை இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா இது வந்து ஈஸியாக வரணும். இப்படி அந்த அளவுக்கு நம்ம வந்து நெல்லிக்காயை வேக வச்சு எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதை இப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம்.
டிகிரி செல்சியஸில் வரணும். ஜாம் ஊற்றுறதை பார்த்துக்கோங்க. அந்த க இதுலேயுமே வந்து கொஞ்சம் ஹெட் ஸ்பேஸ் வந்து விடணும். உடனே வந்து நம்ம இதை வந்து மூடிடக்கூடாது. இதுக்கு வந்து இன்னொரு மூடி இடையில நம்ம வேணும்னாலும் வச்சுக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கிசான் ஜாம் நீங்கள் மற்றதெல்லாம் வாங்கினீங்கன்னா மேலே ஒரு அலுமினியம் ஃபாயில் மாதிரி மூடுவாங்க. அந்த மாதிரி வச்சு நீங்கள் ஹீட் சீல் பண்ணிக்கலாம். பட் இதை வந்து நல்லா நீங்கள் வந்து ஆற விடணும். ஆற விடும்போது உங்களுக்கு வந்து நல்லா கன்சிஸ்டன்சி வந்து கெட்டியாயிரும். ஸோ இதை வந்து நம்ம நல்லா ஆற விட வச்சுருவோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். இப்போ இந்த ஜாம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. லேபிளோட நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ஜாம் வந்து இப்போ யார் யாருக்கு இது கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எடுக்கிற மாதிரி வரும் கன்சிஸ்டன்சி. நான் பண்ணி காமிக்கிறேன் பார்த்தீங்களா? ஸோ ஊற்றுனது வந்து செமி சாலிடாக ஊற்றணும். எடுக்கும்போது ஜாம் நல்லா செட் ஆயிரும். இது வந்து நீங்கள் எதுக்கெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு ப்ரெட்டு ப்ரெட்டில் வச்சு கொடுக்கலாம், சப்பாத்தியில் வச்சு கொடுக்கலாம், தோசைக்கு கூட ரோல் மாதிரி பண்ணி நம்ம வந்து கொடுக்கலாம். இது வந்து இங்கே நாங்கள் சொல்லிக் கொடுத்தப்போ ஒரு ஆண்டர்ப்ரனர் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து யூகேல இருந்துட்டு வந்தவங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்கே இருக்கிற எல்லா ஜாமை விட இது நல்லா இருக்குது மேடம், ஏன்னா கொஞ்சம் பிட்டர் டேஸ்ட், அந்த துவர்ப்பு தன்மையோட நெல்லிக்காய் இருக்கிறதுனால நல்லா இருக்குது. இது வந்து மார்மலைடுன்னு ஒன்று சொல்லுவாங்க மார்க்கெட்டில், அதுக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இந்த ஜாம் வந்து நெல்லிக்காய் ஜாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்கள் அதை வந்து பயன்படுத்தலாம்.